என்ன இடுப்பு கிள்ளி vijay அவர்களே, என்ன உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சா எங்க தலைவர் annamalai இடுப்பு கிள்ளின்னு சொன்னதுனால? நீங்க இதுக்கு முன்னாடி அந்த வேலை தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. என்னமோ 10-20 வருஷமா அரசியல்ல இருந்த மாதிரியும் உங்களை ஏதோ எங்க தலைவர் கொச்சைப்படுத்திட்ட மாதிரியும் நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? பாத்ரூம்ல போய் சோப் போடுற சீனு, அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீனு. ஒரு பேட்டியிலோட பார்த்தீங்க. இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எது அப்படின்னு, அந்த மாமியாருக்கு சோப்பு போடுறது. கருமம் கருமம். இதானே உங்களோட வரலாறு. வேற என்ன வரலாறு இருக்கு உங்களுக்கு? அரசியல் எதுவும் வரலாறு இருக்கா உங்களுக்கு? என் தலைவன் annamalai அப்படியா? ஐபிஎஸ் இருந்தவர், துப்பாக்கி பிடிச்சவர், நேர்மைக்கு சொந்தக்காரரு, ஊழல் கைப்படாத கரைக்கு சொந்தக்காரர், ஊழல்னா என்னன்னு தெரியாதவர். நீ ஒரு இந்திய நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த காரை புக் பண்ணா வரி அதிகமாக கட்டணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் ஒரு டூப்ளிகேட் அட்ரஸ் போட்டு அதில் வரி கட்ட முடியாமல் வரியை கட்டக்கூடாதுன்னு வரி வச்சு ஒரு வண்டியை வாங்கி ஓட்டிட்டு தர்ற ஆள் நீ. நீ எங்கள் தலைவர் Annamalai யும் பாரத பிரதமர் NarendraModiயும் பேசுறியா? உனக்கு அதுக்கு அருகதை இருக்கா? நீ எதுக்கு அரசியலுக்கு வந்த? மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கா? ஒரு 5-6 படங்களை உன் படங்களை திமுக காரங்க ஓட விடாம பண்ணிவிட்டாங்க, தேட்டர் கிடைக்காம பண்ணிவிட்டாங்க, வச்சு அடக்கலை வச்சு வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுக்காக நம்மளும் அரசியலுக்கு வந்தா இவங்களை வந்து நம்மகிட்ட வரமாட்டாங்க, நம்மளுக்கு ஒரு படைபலம் இருக்கும், நம்மளுக்கும் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அரசியலுக்கு வந்தீங்க. வேற மக்களுக்கு நல்லது செய்ய வந்தீங்க. உனக்கு என்ன அவ்வளோ ரோசம் வருது? இடுப்பை கிள்ளி கட்டி பிடிச்சி அதுதானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த. நீ வேற என்ன வேலை பார்த்த? என்னமோ 1000 கோடி வருமானத்தை விட்டுவிட்டு வந்தாங்களாம். ஏன் இங்கே வந்து நீ வருமானம் பண்ணுறதுக்கே இப்போ வந்திருக்க? கூட்டணி பேசுவ, 1000 கோடி தான், 2000 கோடி தான், 5000 கோடி தான் கூட்டணி எதையாவது பேசுவ, காசு வாங்குவ, சம்பாதிக்கிறதுக்கு தான் இப்போ வந்திருக்க. நீ என்ன செலவு பண்ணுறதுக்கு வந்திருக்க? முதல்ல உன் கட்சிக்குள்ள கருமம் கருமம், உன் கட்சிக்குள்ள காசு வாங்காம பொறுப்பு போட முடியுதா? நீ ஊழலை ஒழிக்க வந்துட்டியாக்க, சமூக நீதியை நிலைநாட்ட வந்துட்டியாக்க, மக்களுக்கு எல்லா மக்களுக்கு உண்டான அரசியலை கொடுக்க வந்துட்டியாக்க. முதல்ல உன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு காசு வாங்காம பொறுப்பு போட சொல்லு. 14 லட்சங்கிறேன், 15 லட்சங்கிறேன், 5 லட்சங்கிறேன், 2 லட்சங்கிறேன், நாறுது உன் கட்சி விஷயம் வெளியில. இவங்க அடுத்த கட்சியை பத்தி பேச வந்துட்டாங்க. மீனவர்களுக்கு வந்து நாங்க வந்து அரணா இருப்போம்னு சொல்லிட்டு தீர்மானம்லாம் புரியல. இத்தனை வருஷமா எங்க போயிருந்தீங்க? இலங்கையில மீனவர்கள்லாம் சுட்டு கொண்டுகிட்டு இருக்கும்போது எங்க கூடி இருந்தீங்களோ? எங்க இருந்தீங்க? அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மக்கள் மேல இல்லையோ ஒரு அக்கறை இல்லையோ அந்த மக்கள் மேல? இலங்கையில காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது சுட்டு கொண்டு கூச்சிக்கிட்டு இருந்தாங்களே, இங்க திமுக ஆட்சியில இருக்கும்போது போராட்டம்லாம் பண்றீங்களா நிறைய சங்கத்துல, அப்ப வாயை திறந்து பேசலையே. என்னையா நாடகமா? நீ நாடகம், நீ நடிக்கிறவன், உனக்கு வந்து மக்கள் மத்தியில நடிக்கத்தான் தெரியுமே தவிர உனக்கு வந்து செயல்ல எல்லாம் பண்ண தெரியாது. நீ எப்பவுமே ஒரு நடிகன் தான். நீ நடிகனாயிரு, உங்களை கொண்டாடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அரசியலுக்குள்ள வந்துட்டு உண்மையா களத்துல நின்று உழைச்சவங்களை கொச்சப்படுத்துற மாதிரி இந்த பாசிசங்கிறது பாயாசங்கிறது இதெல்லாம் வந்து வேற எங்கேயாவது வச்சுக்க, சரிதா? சினிமா படங்கள்ல வந்து உங்களுக்கு ஹிந்தி தேவை, துப்பாக்கி படத்துல தும் கியூ பார் ஹே ஏ டர்ரேனா அப்படின்னு ஹிந்திலாம் பேசுவிய. அதுக்கு மட்டும் உங்களுக்கு ஹிந்தி தேவை? எங்க வீட்டு பிள்ளைய, ஒரு விவசாய வீட்டு பிள்ளைய, ஒரு கூலி தொழிலாளி வீட்டு பிள்ளைய, ஒரு சலவை தொழிலாளி பிள்ளைய, ஒரு சிகை அலங்காரம் பண்ணக்கூடிய பிள்ளைய வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல மூணாவது மொழி எந்த மொழியாவது எடுத்து படிச்சேன்னா அதை ஹிந்தி திணிப்புன்னு சொல்லுவீங்க. நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்தியை வச்சுக்கிறீங்க, தெலுங்கை வச்சுக்கிறீங்க, அரபி வச்சுக்கிறீங்க, பிரெஞ்சு வச்சுக்கிறீங்க, போர்த்துகீஸ் வச்சுக்கிறீங்க, எல்லா மொழியும் வச்சுக்கிறீங்க, ஜாப்பனீஸ் வச்சுக்கிறீங்க. அவ்வளவும் வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் வாங்குவிய. ஒரு மொழி கூட படிக்கிறதுக்கு 1 லட்சம் வாங்குவிய, எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா நாங்க பாரத பிரதமர் NarendraModi அவர்கள் இந்த நாட்டு மக்களோட நலனை கருதி, இந்த ஏழை குழந்தைகளோட படிப்பறிவு கம்மியா இருக்குங்கிறத கருதி, ஒரு வெளியில போனா ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அறிவு வேணும், ஒரு கூடுதல் 2 மொழி கத்துக்கிட்டாங்கன்னா யாரோட துணையும் இல்லாம உதவியும் இல்லாம அவங்க இந்த உலகத்தை சுத்தி வர முடியுங்கிறதுக்காக ஒரு 10 மொழியை கொண்டாந்து நாங்க வைக்கிறோம். அதுல எந்த மொழி வேணுமோ விருப்ப மொழி பார்த்து எடுத்துட்டு படிக்கட்டும் பிள்ளைங்க, அதுக்கு உண்டான செலவு எல்லாமே மத்திய கவர்மெண்ட் ஏத்துக்கிறோம்னு சொன்னாலும், நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல வரக்கூடாது. ஆனா நீங்க நினைக்கிற பள்ளிக்கூடத்துல மும்மொழி கொள்கை 4 மொழி வச்சுக்கலாம். இந்த உண்மையான திட்டத்தை முந்தி திணிப்புன்னு சொல்லி இந்த தக்குரி பயல்களை நீங்க எல்லாரும் கெடுக்குறீங்கடா. நீங்க மக்களுக்கு நல்லது செய்யல, இந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு நீங்க வஞ்சிக்கிறீங்க. வஞ்சித்து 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 இந்த திமுகவோட சேர்ந்து, நீ திமுகவோட பி டீம் தானே, திமுக மும்மொழி கொள்கை எதுக்குது, நீ அவனோட சேர்ந்துக்கிட்டு நீனு இருக்கிற. இந்த உன் கட்சியில ஒருத்தன் புதுசா வந்து சேர்ந்திருக்கா அப்படியே தலைவர், லாட்ரி சீட்டு அதிபர். எங்கெங்க காசு இருக்கு லாட்ரி சீட்டு வித்து தெரியுமா? லாட்ரி சீட்டை கிழிச்சு போடுற மாதிரி கிழிச்சு போட்டுருவாங்க, பாத்துக்க. Annamalai கிட்ட எல்லாம் வச்சுக்கிறாத, உன் தலைவன் Annamalai கிட்ட எல்லாம் வச்சுக்கிறாத. நீ உள்கட்டமைப்புன்னு சொல்ல தெரியுதா? முதல்ல அந்த மீட்டிங் பேசுறிய குழுப்புல, பொதுக்குழுவுல உள்கட்டமைப்புன்னு சொல்ல தெரியுதா? தமிழை நீங்க வளர்க்குறீங்களாக்க? நீங்க மும்மொழி கொள்கை, நீங்க இருமொழி கொள்கையை கொண்டாந்து வளர்க்குறீங்க தமிழை. உள்கட்டமைப்புன்னு சொல்ல தெரியல தக்குரி. உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்புன்னு சொல்ற. அங்கிட்ட ஒரு அம்மா பேசுச்சு, அதுக்கு ட்ரீயே வரல, அது பேசுறது பூரா மொட்டை மொட்டையா பேசுது. என்னையா எங்கெங்க காசு இருக்கு, எங்கெங்க பதுக்கி வச்சிருக்கிய காசு எல்லாத்தையும். அதவா அர்ஜுன் ஞாபகம் இருக்கட்டும். நோண்ட ஆரம்பிச்சார் எங்க தலைவர் Annamalai, தெருவுக்கு வந்துருவேன். ஜாக்கிரதையா பேசுவீங்க. அரசியல் பண்ற வரீங்க நீங்க அரசியல். எங்க தலைவர் மோடியவும் எங்க தலைவர் Annamalai யும் நீங்க விமர்சனம் பண்றீங்க. இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்கன்னு தெரியலையே. இன்னைக்கு தான் அரசியல் வந்து பண்ண தெரியுதோ? இந்த ஆதவ அர்ஜுனுக்கு சொல்லிக்கிறேன், இந்த ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஆட்டுக்குட்டி மேய்க்கிற மக்களை இழிவுபடுத்துற மாதிரியே இருக்கு. ஆட்டுக்குட்டி மேய்க்கிறது உங்களுக்குலாம் கேவலமா போச்சா? ஆட்டுக்குட்டி மேய்க்கிறத கேவலமா பேசிக்கிட்டே இருக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் தக்க பாடம் புகட்டுவோம். ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவங்க நாங்கள் புகட்டுவோம். நான்லாம் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன் தான். இன்னைக்கு ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன் நான் இன்னைக்கு ஒரு ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர் நான் BJP கட்சியில. உங்க கட்சியில கொடுக்க முடியுமா?
உங்க கட்சியில எவனா ஆடு மேய்க்கிறவன் இருக்கானா? BJP காரனை மட்டும்தான் முடியும், எந்த கட்சியும் இருக்க முடியாது. சமூக நீதியும் நல்லொழுக்கமும் எல்லாமே வந்து இந்த BJP கட்சியில தான் இருக்கு. சமூக நீதிங்கிறது BJP யில மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. எல்லா ஜாதிக்காரனுக்கும் ஒரே இது. நல்ல ஞாபகத்தில் வச்சு பேசுங்க. இந்த திமுகல இருக்கிற இடையர்களுக்கும் சொல்லிக்கிறேன், இந்த டிவிக்குன்னு ஒரு தவக்கலை கட்சி இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க இல்லை, அந்த கட்சியில இருக்கிற இடையர்களுக்கும் சொல்லிக்கிறேன், இடையர்னா யாதவ குலத்துக்கும் சொல்லிக்கிறேன். இவங்க பூரா ஆட்டுக்குட்டி மேய்க்கிறத மாடு மேய்க்கிறத இழிவா பேசுவாங்க. ஒரு கட்சி தலைவரை விமர்சிக்கிற பேர்ல ஆட்டுக்குட்டி தொழில் பண்றவங்க பூரா இவங்க இழிவா பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க அந்த கட்சியில இருங்க, அந்த கட்சிக்கு ஆதரவா பேசுங்க. ஆதவ அர்ஜுன், எங்க சிவகங்கை மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் நாங்க இருக்கோம், யாதவர்கள் இருக்கோம். ஆட்டுக்குட்டியை மட்டுமே தொழிலா வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்கோம். ஞாபகத்துல வச்சு பேசு, சரியா? ஆட்டுக்குட்டி மேய்ச்சி யாருன்னு கீழே போனதா கிடையாது. ஆட்டுக்குட்டி வச்சு ஆட்டுக்குட்டி 4 பேரை உயர்த்தி தான் விட்டுருக்கு. 10 ஆட்டுக்குட்டியை வச்சு ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், புரியுதா? ஆட்டுக்குட்டி நான் இவங்க புளியா புளிய வந்து ஆட்டுக்குட்டி என்னையும் பாரு என்னையும் பாருன்னு சொல்லுதான். உன் முகரையில முள்ள கடிச்சாத்த புலி முகரைய பாரு, புளிய மூதேவி உள்ள வெளியில வந்து இறங்கி ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய முடியாத ஒரு தற்கூரி பயந்தாங்கோழிலாம் வந்து புளியான். புலி சிங்கம் இதுக்கெல்லாம் பேர் போனது எங்க Annamalai அண்ணன் தான்டா. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் ஆட்டுக்குட்டினை வேணாவது கேள்வியை பேசினா உங்களுக்கு நல்ல மரியாதை இல்லாம சொல்லிட்டேன். இந்த இடையர்கள் பூரா ஒன்று சேர்ந்து நீ அந்தந்த கட்சியில் இருக்கீல்ல, உங்க இனத்தை ஒருத்தன் தப்பா பேசும்போது நீங்க எல்லாம் கேட்கணும், வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கக்கூடாது, புரியுதா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.